Test இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, இந்திய கிரிக்கெட் அணியில் நட்சத்திர வீரராக கொண்டாடப்பட்ட siddharth கடந்த சில ஆண்டுகளாக ஃபார்ம் அவுட் ஆகி தவிக்கிறாரு. இதனால் அவரை டீம்ல இருந்து நீக்கிறதுக்காகவும் அணி நிர்வாகம் முடிவு செய்கிறாங்க. இந்த நிலையில சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான ஒரு test போட்டி நடக்குது. இந்த test போட்டியில் எப்படியாவது சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி தன்னை மறுபடியும் நிரூபிக்கணும் அப்படின்னு siddharth வந்து நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா siddharthோட ஸ்கூல் ஃப்ரெண்டான nayanthara madhavanஐ லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கருத்தரிப்பு மையத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்க போனால் அங்கே அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கட்ட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு மத்தியில் விஞ்ஞானியான madhavan தண்ணியிலிருந்து எடுக்கப்படுற ஹைட்ரஜன் எரிபொருளிலிருந்து வாகனங்களுக்கு பெட்ரோல் கண்டுபிடிக்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு ஒப்புதல் வாங்குறதுக்கு ஐந்து கோடி ரூபாய் வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவர் இருக்காரு. ஸோ இதுக்காக ஐம்பது லட்ச ரூபாய் கடனும் வாங்கியிருக்காரு. அந்த கடன்காரனும் அவருக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறான். இதுக்கு மத்தியில் கிரிக்கெட் சூதாட்ட கும்பல் ஒன்று siddharthஐ அப்ரோச் பண்ணுறாங்க. இறுதியில் siddharth தன்னோட கிரிக்கெட் லைஃப்பை காப்பாற்றினாரா இல்லையா, madhavanஓட இந்த லட்சியம் என்னாச்சு அப்படிங்கிறதுக்கான பதில் தான் இந்த test. பல வெற்றி படங்களை தயாரித்த சசிகாந்த் இந்த test படம் மூலமாக இயக்குனராக மாறியிருக்காரு. படத்தில் madhavan, siddharth அண்ட் nayanthara மூணு பேருமே சூப்பரான நடிப்பை கொடுத்துருக்காங்க. madhavan கதாபாத்திரம் தொடக்கத்தில் நல்லவனாக இருந்தாலும் கூட போக போக அவருடைய கதாபாத்திரத்தில் வர அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்குற நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தாலும் சொந்த நாட்டுக்காக எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அவருடைய கேரக்டர் மேலே ஆரம்பத்திலேயே நமக்கு ஒரு பரிதாபம் வந்துடுது. நாட்டுக்காக நல்லது பண்ணணும்னு நினைக்கிற என்ன இந்த உலகம் தோல்வி அடைஞ்சனா பார்க்குது. ஆனால் சும்மா பேட்டை வச்சு பந்து அடிக்கிற கிரிக்கெட் வீரர்களை இந்த உலகம் ஹீரோவாக பார்க்குது அப்படின்னு தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிற இடம் எல்லாமே கலங்க வைக்குது. nayantharaவுக்கு நல்ல கேரக்டர், அவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் எட்டி பார்க்குது, அதை தவிர்த்திருக்கலாம். பணம் அப்படின்னு வரும்போது தடுமாறுறது மனித இயல்பு, அதை இவங்களோட கேரக்டரில் வந்து நல்லாவே பார்க்க முடியுது. siddharth தன்னோட கிரிக்கெட் கரியரோட அஸ்தமனத்தில் இருக்கிற ஒரு வீரராக தேர்ந்த நடிப்பை கொடுத்துருக்காரு. கிரிக்கெட்டுக்காக குடும்பத்தை கவனிக்காமல் இருக்கிறது, தன்னோட தோல்வியை ஒத்துக்காத அந்த ஈகோ இப்படின்னு படத்தில் அவருக்கு நடிக்கிறதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. அதே மாதிரி அவரும் சிறப்பாக பண்ணியிருக்காரு. காளி வெங்கட், ஆடுகளம் முருகதாஸ்னு மற்ற கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிற நடிகர்களும் அவங்களுக்கு கொடுத்த வேலையை கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் மீரா ஜாஸ்மின் வந்து சில சீன்ஸ் தான் வராங்க, அவங்கள இன்னும் கொஞ்சம் நல்லாவே யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. இசையமைப்பாளர் சக்தி ஸ்ரீ கோபாலனின் இசையில் பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி ஓகே ரகமாக தான் இருக்குது. ஒளிப்பதிவாளர் விரத் சிங் கோஹிலின் கேமரா படத்தோட குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். கிரிக்கெட் தொடர்பான காட்சிகளில் நல்லாவே இருக்குது. And editor T S Suresh இன்னும் கொஞ்சம் கத்தரி போட்டிருக்கலாம். அதுவும் குறிப்பாக இரண்டாம் பாதியெல்லாம் நிறைய இடங்கள்ல வந்து தொய்வு தெரியுது. இயக்குனர் சசிகாந்த் கிரிக்கெட் தொடர்பான கதையில் முழுக்க முழுக்க கிரிக்கெட் மட்டுமே பேசாமல் அதை சுற்றி நடக்கிற உளவியல் பிரச்சனைகள், சூதாட்டம், விளையாட்டு வீரரோட குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி சொல்ல முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் வலுவில்லாத திரைக்கதையால் அது எதுவுமே முழுமை பெறாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதான் சோகம். இன்னும் கொஞ்சம் திரைக்கதையில் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தா இந்த டெஸ்ட் ஒரு பரபரப்பான போட்டியாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இப்போது ஒரு டிரா ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.